ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இன்றைக்கி India மட்டுமல்ல, உலகமே பதபதப்போடும் கவலையோடும் பார்த்து கொண்டு இருக்கிற விஷயம் பெஹல்காம் இஷ்யூ, அதை தொடர்ந்த Indo Pakistan conflict, operation sindoor. அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க போ பேச போகிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே போதித்த மண்ணிலிருந்து விளைந்தவர்கள் நாம். அதே சமயம் நமது இருப்புக்கு சில பங்கம் வருது அப்படிங்கும்போது சும்மா விட முடியாது. அந்த நட அடிப்படையில் நடந்தது தான் இந்த Operation sindoor. ஆர்மி உள்ளே இருந்து பணிபுரிந்தவன், உள்ளே இருந்து பார்த்தவன், அதில் பயிற்சி எடுத்தவன் என்ற முறையில் அதை பற்றி சில வார்த்தைகள். நம்ம ஆர்மி, நம்ம டிஃபென்ஸ் யாருக்கும் குறைந்தது கிடையாது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆர்மியோட மூணு சிம்பிளான வார்த்தைகளில் அதை விவரிக்கணும்னா, our defence is better equipped, well trained and better execution. So கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னா, பெட்டர் எக்யூப் அப்படின்னா நம்மளோட ரா இராணுவ தளவாடங்கள் கம்பேர்ட் டு பாகிஸ்தான் அதிகம், அவங்கள்ட்ட இருக்கிறத விட அதிகம். எல்லா விதத்துலேயும் டேங்க்ஸில் இருந்து ஃப்ளைட்டர் ஃபைட்டர் ஜெட்டில் இருந்து எல்லா விஷயங்களிலும். Second thing, well trained troops நம்மளோடது. Because என்னோடது வந்து டாக்டர் அப்படிங்கிற ப்ரொஃபஷனாக இருந்தாலும் ஆர்மிக்குள்ளே அப்படின்னு போனதுக்கப்புறம் பயிற்சிங்கிறது எல்லாருக்கும் ஒரே விதமாக தான் இருக்கும். I am a soldier also அங்கே ஆர்மிக்கு உள்ளார. ஸோ எனக்கும் துப்பாக்கி சுடுறது வந்து எல்லா பயிற்சியும் உண்டு அங்கே. So our troop is very much well trained. அதனால் எந்த சந்தேகமும் வேண்டாம். மூணாவது பெட்டர் எக்ஸிக்யூஷன். இது ரெண்டு இருந்தால் மட்டும் பத்தாது, ஒரு பிளான் பண்ணி எதிரிகளை எப்படி அழிக்கணும் அப்படிங்கிறத நீட்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறது நமக்கு first Indo Pakistan war nineteen sixty ஃபைவ்லேருந்து கடைசியாக நடந்த nineteen ninety nine Kargil war வரைக்கும் நம்ம எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகிருக்கோம், வின் பண்ணியிருக்கோம். Reason, very well planned and executed the plans as per அவங்களோட experience. So ours is the very strong army. இது மட்டும் இல்லை, ஒரு நாட்டினோட ஆர்மி நல்லபடியாக முன்னேறி செல்லணும் அப்படின்னா பின்னாடி அதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு பேக்கப் சப்போர்ட் இருக்கணும். அது நம்மக்கிட்ட இருக்குது. அது ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று economy of the country and political will. நம்மளோட economy much much better than Pakistan. So அதை பற்றி கவலை இல்லை. அதே மாதிரி பொலிட்டிக்கல் will, Pahalgam issue நடந்து within forty eight hours all political parties, major பார்ட்டிஸ்லேருந்து ஒவ்வொரு பிராந்திய கட்சிகள் வரைக்கும் they all stand together and stand behind the government. So இது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த விதத்திலையும் தோல்வி பயம் இல்லை. அதனால் யாரும் அச்சப்பட தேவையில்லை. மக்களுக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், எல்லையில் இருக்கும் மக்கள் அப்பப்போ அரசு சொல்கிற ஃபா ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். இப்போ இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிடுங்க அப்படின்னா விதாண்டவாதம் பண்ணாமல் நம்ம அவங்க சொல்கிற இடத்துக்கு போயிடணும். பங்கரில் இறங்குன்னா இறங்கிக்கணும், லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்கன்னா ஆஃப் பண்ணணும். அந்தமாரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். Inner part of the countries, inside the countries இருக்கிறவங்க எங்கேயோ வார் நடக்குது, நமக்கு என்ன வந்தது அப்படின்னு இல்லாமல் அதை ஈஸியாக எடுத்துக்காமல் ரூமர்ஸ் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்கணும். எஸ்பெஷலி சோசியல் மீடியாவில். ஏன்னா இன்றைக்கி இருக்க சோசியல் மீடியாவில் ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா காட்டு தீ மேலே பரவிடும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனாலேயே பல ப பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ அதை மட்டும் பண்ணாதீங்க. இது மட்டும் இருந்தால் போதும். We will win the situation, not by arms, by our heart. Jai Hind.